பொது அறிவு கேள்வி பதில் பாகம் இரண்டு, கேள்விகள் ஐந்து. சென்ற வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்வி, இந்திய ரூபாயின் குறியீடு என்ன? சரியான விடை சியில் உள்ள குறியீடு. திட கார்பன் டை ஆக்சைடு என்பது என்ன? ஏ ஐஸ்கிரீம், பி உலர் பனிக்கட்டி, சி பனி படர்வது, டி இதில் எதுவும் இல்லை. சரியான விடை பி உலர் பனிக்கட்டி. இந்தியாவின் தேசிய விளையாட்டு எது? ஏ கால்பந்து, B cricket, C tennis, D hockey. சரியான விடை டி ஹாக்கி. அதிவேகமாக தேசம் விட்டு தேசம் செல்லும் பறவை எது? ஏ ஆர்டிக் பறவை, பி சாம்பல் நாரை, சி நத்தை குத்தி நாரை, டி ஹம்மிங் பறவை. சரியான விடை ஏ ஆர்டிக் பறவை. இந்தியாவின் தேசிய விலங்கு எது? ஏ புலி, பி சிங்கம், சி யானை, டி குதிரை. சரியான விடை ஏ புலி. மனித உடலில் எத்தனை எலும்புகள் உள்ளன? ஏ இருநூறு, பி இருநூத்தி நாலு, சி இருநூத்தி ஆறு, டி இருநூத்தி பதினாறு. சரியான விடை சி இருநூத்தி ஆறு. மனித இதயம் எத்தனை அறைகள் கொண்டது? ஏ இரண்டு, பி மூன்று, சி நான்கு, டி ஆறு. இந்த கேள்விக்கான பதில் அடுத்த வீடியோவில் வெளியிடப்படும். உங்களுக்கு விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.